வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் chella.thangaiah பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஜினியர்கிட்ட ஒரு கொத்தனார் வேலை பார்த்தார். தொடர்ந்து அந்த இன்ஜினியரும் அந்த கொத்தனார்கிட்டே தான் கட்டடங்களெல்லாம் எடுத்து வேலையை கொடுப்பார். ஏன்னா அந்த இன்ஜினியர் நினைக்கிறத விட மிகச்சிறப்பாக அழகாக அவர் அந்த கொத்தனாருக்கு புரிஞ்சுக்கிட்டு கட்டுவார். எல்லாருக்கும் நிறைய, அதனால் இன்ஜினியருக்கும் நிறைய வேலைகள், நிறைய கட்டடங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு காலகட்டத்தில் அவருக்கும் வயசாகி அந்த கொத்தனார் போய் இன்ஜினியர்கிட்ட, சார் எனக்கும் உடம்பு ரொம்ப ஒத்துழைப்பு தர மாட்டேங்குது, அதனால் என்னாலையும் வேலை செய்ய முடியலை, இனிமேல் நான் ரெஸ்ட் எடுத்துக்கலான்னு இருக்கேன், நீங்கள் வேறு கொத்தனார் பார்த்துக்குங்க சார் அப்படின்னு சொல்லி இன்ஜினியர்கிட்ட அந்த கொத்தனார் சொன்னார். உடனே இன்ஜினியரு, அப்படிங்களா, சரி பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை, இன்னும் ஒரே ஒரு வீடு மட்டும் எனக்காக ஒரு வீடு மட்டும் கட்டிட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்னாரு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடு அந்த வீடு கொடுத்தோடனே, என்னடா இது, நம்ம இவ்வளவு நாள் இவ்வளோ வீடு கட்டிட்டோம், இவ்வளோ இவ்வளோ பண்ணிட்டோம், நம்ம ரெஸ்ட் எடுக்கிற கையில் இந்த ஆள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான், கடைசியாக இன்னொரு வீடு கட்ட சொல்கிறானேன்ட்டு அவர் அப்படியே மனசுக்கு பிடிக்காம வேண்டாம் வெறுப்பில் ஏதோ ஏனா தானேன்னு அந்த வீடை அவர் எப்படியோ அந்த வேலையை கட்டி முடிச்சுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் கட்டி முடிச்சிட்டார். ஆனால் வீடு எப்போதும் கட்டுற மாதிரி அவரால் சிறப்பாக கட் கட்டலை. கடைசியாக கட்டி அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு, சரிங்க ஐயா, சரிங்க சார், நான் வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டேன், இனிமேல் நான் ரெஸ்ட் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி போய் கேட்கையில், ஆ தாராளமாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு அந்த இன்ஜினியர் சந்தோஷமாக அந்த வீட்டோட சாவியை இந்த வீடு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி சாவியை கொடுத்தாராம். இப்போ இந்த க அந்த கொத்தனாருக்கும் அதை அடடா மற்றவங்களுக்கெல்லாம் அழகாக வீடு கட்டிட்டு கடைசியாக நம்ம வீட்டை நம்ம திருப்தியாக கட்டாமல் போயிட்டோமே அப்படின்னு வேதனைப்பட்டாராம். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்படித்தாங்க நம்ம செய்கிற தொழிலில் நமக்கா அடுத்தவங்களுக்கா அப்படியெல்லாம் பார்க்காம செய்கிற தொழிலை சிறப்பாக செஞ்சால் நம்ம தொழிலும் நம்ம நம்மளுடைய வளர்ச்சியும் நிச்சயம் நல்லா இருக்குங்கிறது தாங்க அந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் chella.thangaiah சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.